அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அமுத ரக்ஷிதா. நான் இன்று ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த உலகத்துல எல்லாருமே நான் தான் சிறந்தவன், நான் தான் பெரியவன்னு எல்லாருமே வாக்குவாதம் வாக்குவாதமா இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம், நான் சிறந்தவன், நான் பெரியவங்கிறது தான். அதே மாதிரிதான் ஒரு நாள் நம்ம கையில உள்ள ஐந்து விரல்களும் சண்டை போட ஆரம்பிச்சுது. அப்போ நான் தான் சிறந்தவன், நான் தான் பெரியவன், நீ தான் சின்னவன் அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சுதான். அப்போ ஒரு நாள் இந்த சுண்டு விரல் சொன்னிச்சான், உங்க நாலு பேரை விட நான் தான் சிறந்தவன், முதல்வன். ஏன்னா யாருக்காவது வணக்கம் சொல்லும் போது கூட நான் தான் முன்னாடி இருப்பேன், அதுக்கப்புறம் இந்த பந்தயம் கெட்டும் போது கூட நான் தான் முன்னாடி இருப்பேன், அதனால நான் தான் உங்க நாலு பேரோட சிறந்தவன் சொல்லிச்சான். அப்போ அதை பார்த்து இந்த நாலு விரலும் சிரிச்சுதான். அதுக்கப்புறம் அந்த மோதிர விரல் சொல்லிச்சான், இல்ல நீங்க நாலு பேர் இல்ல, நான் தான் முதல்வன், நான் தான் சிறந்தவன். ஏன்னா என் கையில தான் வந்து விலை விலை உயர்ந்த மோதிரங்கள், தங்கம், வைரம், வெள்ளின்னு நிறைய மோதிரங்கள் போடுவாங்க, அதனாலே நான் தான் சிறந்தவன், நான் பார்க்கவும் அழகா இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அதை பாட்டு ந- கோவப்பட்ட நடுவிரல், இல்ல நீங்க நாலு பேர் கிடையாது, நான் தான். ஏன்னா நான் தான் உங்க எல்லாரையும் விட நெட்டையா இருக்கேன், அது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்கும் நடுவுல இருக்கேன், நீங்க நாலு பேர் எனக்கு தூண்கள் மாதிரி, நான் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லிச்சான். அதை பார்த்து இந்த ஆள்காட்டி விரல் ரொம்ப கோவப்பட்டு, இல்ல நான் தான் சிறந்தவன், ஏன்னா யாரையாவது ஆள் காட்டணும்னா கூட வழி காட்டணும்னா கூட என் கத்து கொடுக்கறதுக்கு கூட நான் தான் சிறந்த, நான் தான் தேவைப்படுவேன், நான் இல்லாம இந்த உலகமே இல்ல, அதனால நான் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அதை பார்த்து இந்த கட்டவிரல் சொல்லிச்சான், மன்னிக்கணும், நான் ஒண்ணு சொல்லிக்கலாமா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இந்த நாலு விரல் சொல்லிச்சான், சரி சொல்லு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கட்டவிரல் சொல்லிச்சான், நீ நான் வந்து அதிக நிறைய சிறப்புலாம் பண்ணுவேன், ஏன்னா நான் வந்து ஏதாவது எடு எடுக்கணும்னா கூட, ஏதாவது பொருள் எடுக்கணும், ஏதாவது சாப்பிடணும், பட்டம் விடுறதுக்கு எழுதணும், அதுக்கெல்லாம் நான் தான் எழுதுவேன். மற்றது தொப்பி வைக்கிறதுக்கு கூட, குழாயெல்லாம் மூடுறதுக்கு கூட நான் தான் உதவுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இந்த சுண்டு விரல் சொல்லிச்சான், அப்ப நீ தான் சிறந்தவன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ இந்த கட்டவிரல் சொல்லிச்சான், இல்ல நீ சிறந்தவன் கிடையாது, நான் கூட சிறந்தவன் கிடையாது, நம்ம அஞ்சு பேருமே சிறந்தவங்க தான். நம்ம அஞ்சு பேருமே ஒன்னா சேர்ந்தாதான் இது, நம்ம அஞ்சு பேருமே ஒன்னா சேர்ந்தாதான் எந்த வேலைனாலும் முடிக்க முடியும். நம்ம அஞ்சு பேரும் சண்டை போடாம நம்ம அஞ்சு பேருமே தான் சிறந்தவங்க. நம்ம அஞ்சு பேர்கிட்டயுமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. உன்கிட்ட இந்த சிறப்பு இருக்கு, என்கிட்ட இந்த சிறப்பு இருக்கு. அதனால மனுஷங்களும் மனுஷங்களுக்கும் இதே தான், மனுஷங்களும் சண்டை போடாம இருக்கணும், நம்மளும் சண்டை போடாம இருக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே பலம், வலிமை. நன்றி.